ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய மாடி தோட்டத்து முருங்கைக்காய் பாருங்கள் எப்படி சரம் சரமாக தொங்குது. இது இப்போ சின்னதாக இருக்குது, பெருசான பிறகு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ தொங்குது. ஒரே ஒரு ஒரு கிளையிலே அஞ்சு காய். இது வந்து ஒரு காயே வந்து கால் கிலோ அளவுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காய் நீட்டாக இருக்கும். இந்த முருங்கைக்காய் ரெண்டு அடி முருங்கைக்காய் தான். முருங்கைக்காய் அறுவடையை பண்ணி கூட உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு காய் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூ இன்னும் கொத்து கொத்தாக இருக்குது. இந்த கிளை முத்துனாக்கா பாருங்கள், இதுலேயே ஒரு கிலோ காய் இருக்கும். இது மொத்தம் சேர்த்து ஒரு கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது முத்தி வந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம தோட்டத்தில் இவ்வளோ முருங்கைக்காய், அங்கே கீழே நிறைய இருக்குது, எல்லாம் பிஞ்சாக இருக்குது. கீழே அறுவடை பண்ணுற அளவு இருக்குது, அதை பறிக்கணும். பாருங்கள் எவ்வளோ முருங்கைக்காய் இருக்குது. முருங்கைக்காய் கீரை நிறைய கொட்டி கிடக்குது எங்கள் வீட்டில். பாருங்கள் எவ்வளோ இருக்குது. எங்கள் தேவைக்கு என்ன காய்னா இதோ இந்த இடம்லாம் கூட பாருங்கள் எப்படி சரசரமாக தொங்குது. காற்று நிறைய அடிக்குது. எவ்வளோ பறித்து வச்சுருக்கேன் பாருங்கள், எவ்வளோ இருக்குது செடிங்க. அறுவடை இருக்குது, ஆனால் அறுவடை இப்போ பண்ண முடியல. இது ஒரு நாளைக்கு நான் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அளவுக்கு அதிகமான முருங்கைக்காய் இருக்குது. மருமக அறுவடை பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கொஞ்சமாக முருங்கைக்காய் பறிச்சிருக்கோம். கீழே கீழே காட்டுறேன் வாங்க. இந்த பூ த கிளை சமைக்க முடியாமல் இந்த கீ த இது உடஞ்சிடுச்சு. இந்த செடியே உடஞ்சிடுச்சு, ஒரு கிளையே உடஞ்சி போச்சு பாருங்கள். அவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. தோட்டம் எல்லாம் மாற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா செடிங்க இப்போ தான் தழிஞ்சு வருது. இது வந்து மாதுளை செடி காஞ்சே போயிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் தளிர் விட்டு நல்லா வருது. எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்லா பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போவும் கொத்து கொத்தாக பூத்துட்டு இருக்கு முல்லை பாருங்கள், எவ்வளோ முல்லை கொட்டி கிடக்குது பாருங்கள். எனக்கு பூக்கே பஞ்சலை. தோ இந்த வாரம் மூணாம் வெள்ளிக்கு சாமி கும்பிடுவோம். என்னோடய தோட்டத்தில் இருக்கிற பூவே பெருசு, எனக்கு அதுவே சரியாக போயிடும். நான் விலைக்கு வாங்க மாட்டேன். இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ இவ்வளோ இருக்குது பாருங்கள் முல்லை. திரும்பவும் இது முடிஞ்சது, திரும்பவும் தளிர் வந்துகிட்டே இருக்குது. எல்லா இடத்துலையும் தளிர் வருது பாருங்கள். திரும்ப தளிர் வந்து இதோ வருது பாருங்கள். இதெல்லாம் நான் ப்ரூனிங் முடிஞ்சதே இதோ இந்த மாதிரி கழித்து விட்டுருங்க. இந்த மாதிரி கழித்து விட்டுட்டிங்கன்னா திரும்பவும் தழிஞ்சி வரும். அப்போது நமக்கு தேவையான அளவுக்கு பூ கிடைக்கும். இது இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கன்னா தான் கிடைக்கும். இதை பாருங்கள், எல்லாமே இவ்வளோ கொட்டி கிடக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே கீழேருந்து வேர் வருது பாருங்கள், அதுதான் இது நான் சொன்னேன் இல்லைங்களா. கீழவும் ஒரு கொத்து இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பூ கொட்டி கிடக்குது பாருங்கள். அழகாக சாப்பிட்ற அளவுக்கு காய்ச்சிருக்கு. என்னென்ன அறுவடை பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இப்போ அந்த இடத்துலலாம் நிறைய இருக்குது பாருங்கள். எல்லாம் பறித்து போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் போய் எடுத்து போடலாம். எட்டரை வரைக்கும் பறித்தேன், இன்னும் நிறைய இருக்குது. நாலு செடியில் கா பூ பூத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இப்போவும் பாருங்கள். முல்லை செம்ம செம்மையாக முல்லை. என்னோடய தோட்டத்தில் தான் இவ்வளோவான்ற அளவுக்கு பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டம் வச்சு பாருங்கள். இப்போது இது பூத்து முடிஞ்ச பிறகு ப்ரூனிங் பண்ணி விட்டு இது வருது. இப்போ பார்த்துக்குங்க பாருங்கள், ப்ரூனிங் பண்ணி விட்டு பூவெல்லாம் பூத்துடுச்சு. இதை வந்து நம்ம கட் பண்ணி விடணும். இனிமேல் கட் பண்ணி விட்டுட்டு நாங்கள் இது ப்ரூனிங் எந்த லெவல் பண்ணணும்னு நான் சொல்கிற போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. அப்போ பாருங்கள், இவ்வளோ கிடச்சிது. இன்னும் இருக்குது, அந்த பக்கம் போய் பறிக்கலாம் வாங்க. மேமுக்கு சொல்லியிருந்தேன் ட்ராகன் ஃப்ரூட்டு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது, மேல் வரைக்கும் போகுது. இதுதான் ட்ராகன் ஃப்ரூட். மேம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் கேட்டுருந்தீங்களே ட்ராகன் ஃப்ரூட் வச்சுருக்கேன்னு. நானும் வச்சு ஒரு நாலஞ்சு மாதம் ஆகுது. இதுக்கே இவ்வளோ வந்துட்டுருக்கு. எப்போ காய் காய்க்கும்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் எங்கள் பையன் பறிக்கிறார் பாருங்கள் முருங்கைக்காய். முருங்கைக்காய் பறிக்க தெரியாது எங்கள் பையனுக்கு, கஷ்டப்பட்டு பறிக்கிறாரு. எங்கள் மருமக தான் பறித்தாங்க மொத்த முருங்கைக்காவும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, இவ்வளோ முருங்கைக்காய் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஐயோ எவ்வளோ கொல்ல முருங்கைக்காய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாவக்காய் பாவக்காய் செடியும் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வரதே இல்லை நாங்கள். எங்கள் வீடு இந்தாண்ட பின்னாடி இருக்குது.
கஷ்டப்பட்டு பறிக்கிறாங்க. ஒரு முருங்கைக்காய் வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ முருங்கைக்காய் கிடச்சிருக்கு. மொத்தம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். பத்து கிலோ முருங்கைக்காய்க்கு மேலே இருக்கும். இவ்வளோ கிடச்சிது. ஒரு கிலோ ஒரு முக்கால் கிலோவுக்கு இது கொய்யாக்காய் கிடச்சிருக்கு. இவ்வளோ கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மாடி மேலே இன்னும் இந்த பக்கம் எல்லாம் முருங்கைக்காய் இருக்குது. இது போதும்னு விட்டுட்டோம். பாருங்கள் நீங்களே. கீழே நான் மே மாடி மேலே வீடியோ எடுத்தேன். எங்கள் எங்கள் பையன் மருமகள் எல்லாம் வந்து இதை பறிச்சிட்டாங்க. இவ்வளோ இருக்குது. உங்கள் வீட்டில் இவ்வளோ முருங்கைக்காய் இருக்கா கமெண்ட் பண்ணுங்க. இந்த முருங்கைக்காய் சா சோத்து முருங்கைக்கான்னு சொல்லுவாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன்றே கால் கிலோ இருக்குன்னு. பாருங்கள், இது ஒன்றே கால் கிலோ முருங்கைக்காய் இருக்கும். அது மாதிரி தான் அந்த கொத்தாக மேலே பார்த்தீங்கல்ல, அது எல்லாம் சேர்த்தா இவ்வளோ. அது அது பெருசாச்சுன்னா இவ்வளோ பெருசு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.